அம்மா நீ பாதாள கலியா பத்திர கலியா முண்டை கலியான்னு எனக்கு தெரியலம்மா. மதுரையா இருந்தா ஈஸியா மீனாட்சின்னு போயிட்டே இருப்பம்மா. என்னமோம்மா இந்த பைலட் இருந்து நீ தான் என்னைய காப்பாத்தணும். ஐயோ, ஆஹா, கோடாங்கி மகன் வர்றானே. இவங்கிட்ட தானே ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்தேன். பணத்தை கணத்தை கேட்டு வர்றானா?
என்ன நொண்டி இப்படி ஐயாயிரம் வாங்கினா ஆளையும் காணா பேரையும் காணா.
ஆமா. ஏண்டா டேய், உன்கிட்ட பணம் வாங்கும்போது ஆள் வேற பேர் வேறையா இருந்தனா? எல்லாம் ஒன்னா வச்சுக்கிட்டானே உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு மெட்ராஸ் வரேன்னு வந்தேன்.
ஆமா ஆமா, மெட்ராஸ் வரேன்னு சொன்னேன்ல. சரி சரி, எப்படி இருக்க?
யாரோ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
வண்டியில ஓடி இருக்கா? அப்புறம் என்ன வாங்கின காசு தரல? ஏமாத்தலாம்னு பாக்குறியா?
அந்த வண்டியை சொல்லலடா நானு, என் வண்டி ஓடுற சொன்னேன்டா.
சொந்த வண்டியில ஓடி இருக்கா?
ஐயோ ஐயோ ஐயோ, வாயில குத்துறானே.
வாங்கின காசு கொடுக்காம சொந்த வண்டி ஓடி இருக்கா?
இரியா இரியா, எதுக்கு அவர் போட்டு அடிக்கிற?
யோ, கார் வண்டியில வச்சிருக்கா, வாங்கின காசு தரமாட்டேனாயா?
கார் வண்டி வச்சிருக்கலாம். ஆனா சண்டால பேப்பல என் பொழப்பு ஓடுற சொன்னேன்டா உன்ட்ட.
பொழப்ப சொன்னியா? பொழப்பு ஓடுதுல, அப்ப காசு கொடு.
பொழப்பு ஓடலடா, பொழப்ப ஏதோ தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
பொழப்ப தரேன்னு முதல்ல சொல்ல வேண்டியதானே? வண்டி ஓடுது, கார் ஓடுது, பஸ் ஓடுதுன்னு மூஞ்சிய பாரு, லூசு பையல.
யார் நாங்க?
சரி, ஊருக்கு போறேன், ஆத்தா கேட்டா என்ன சொல்ல?
ஏதோ வண்டி ஓடுதுன்னு சொல்றா.
உங்க அம்மாவும் நீ உண்மையிலே வண்டி வச்சிருக்க நினைச்சுக்கிட்டா?
அது நினைச்சா பரவாயில்லடா, நீ நினைச்ச வர்றா சாமி, அது போதும்டா. போடா போடா.
சரி சரி, சீக்கிரம் என் காசை கொடுக்க வழிய பாரு.
வண்டி ஓடுன்னு குத்து மதிப்பா கூட அந்த பதிலிட சொல்ல முடியலையே. குத்து குத்து குத்துறானுங்களே.
என்ன தம்பி ரொம்ப அடிபட்டுருச்சா?
ஆமாங்க, விறகு வெற்ற பைபிள்ளைக்கு பிறந்ததானே அது.
எதுக்கு இந்த மாதிரி தரங்கட்ட ஆளுகிட்ட கடை வாங்கிட்டு அடி வாங்கணும் தம்பி?
எல்லாம் நேரம் வர்றேங்க.
தம்பி தம்பி தம்பி,
என்ன
ஒரு நூறு ரூபாய் கூட.
நூறு ரூபாய் எதுக்கு தரணும்?
உங்க ரெண்டு பேத்தையும் விலைக்கு விட்டல அதுக்கு.
விலைக்கு விட்டதுக்கு நூறா?
ஆமா.
போடா மொட்டப்படா.
ஏய், நூறு ரூபாய் தரல குத்துன தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
என்னையா சொல்ற?
நூறு ரூபாய் எடு.
இரியா இரியா, கையடியா கையடியா, இந்தியா இந்த போயா.
போட்டேன்னா.
அட சண்டாளுங்களா, என்ன விலைக்கு இருக்கிற பணம் கேட்கிறாங்க? நல்லா சம்பாதிக்கிறாயிடா அந்த மெட்ராஸ்ல ஆத்தி. ஏங்க பதிமூணு போய் இங்க வருமா?
வருயா.
ரொம்ப நேரமா ஓடிக்கிட்டு இருக்கு, என்னவா இருக்கும்? ஏங்க இது உங்க ஒய்ப்பா?
உனக்கு இது அவசியம் தேவையா?
தேவை என்ன தரவா போறீங்க? ம்
வேற ஒருத்தன் பேர்லாம் ரூமே போடுவேன், அதெல்லாம் ஒன்னும் பயப்படாத.
ஏங்க ஏங்க என்னங்க ஒரு ஆட்டோல ஏழு எட்டு பேர் ஏறுறாங்க?
அது ஷேர் ஆட்டோயா, அப்படிதான் ஏறுவாங்க.
சேர் ஆட்டோவா?
இப்போ ஆட்டோ கூப்பிடுறேன், போமா?
ஏங்க ஏங்க சேர் ஆட்டோ என்ன?
ஷேர் ஆட்டோனா பங்கு ஆட்டோ.
பங்கு ஆட்டோ. பங்கு ஆட்டோன்னா என்னங்க? பங்கு ஆட்டோன்னா
குழந்தியாவை கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா இவன் குழப்பம் பண்ணிட்டு இருக்கான். இவனை இதுல கோத்து விட்டாதான் சரியா வரும்.
சொல்லுங்க சார்.
பங்கு ஆட்டோனா ஒரு ஆட்டோல பத்து பேர் ஏறுவாங்க.
சரி, ஆமா.
முதல்ல ஒன்பது பேர் ஏறினா பாரு, அவங்க கிட்ட காசை மொத்தமா வாங்கி பங்கு பிரிச்சு இந்த பத்தாவது ஒரு ஏறான் பாரு, அவங்க கிட்ட பாதி பங்கு பிரிச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு பேர் தான் பங்கு ஆட்டோ.
அடாடாடாடா, என்னது ஒன்பது பேர்ட்டையும் காசை பூரா வாங்கி அத பாதியா பங்கு பிரிச்சு பத்தாயிரவனுக்கு பாதியா கொடுத்துருவாங்களா?
ஏன்
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா? இது தெரிஞ்சிருந்தா வந்த அன்னைக்கே இந்த வேலையில சேர்ந்து காசு பணத்தை சம்பாரிச்சு ஊர்ல வீட கட்டியிருப்பலையா? தெரியாம போச்சு.
இருங்க இருங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. சார் உள்ள எட்டு பேர் இருக்காங்க சார். நீங்க ஒன்பதாயிரம் இருக்கீங்க, நான் பத்தாவது ஆயிரம் பணத்தை வாங்கிக்கிறேங்க.
ஏன் உனக்கு இருக்கிற ஆசை எனக்கு இருக்காதா? நான் என்ன சொல்றேன், பத்தாவது ஆள் ஏறிக்க, பின்னாடி ஒரு வண்டியில பத்தாவது ஆள் நான் ஏறிக்கிறேன்.
சரி.
நீ கிளம்பு போ, வண்டி எடுத்து போலாம், சீக்கிரம் போ.
ஐயோ ரொம்ப தேங்க்ஸுங்க, நான் வேற ஆளை ஏத்திக்கிறேங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் நிறுத்துங்க, கொஞ்சம் நிறுத்துங்க.
எப்படி கோர்த்து விட்டேன் பாத்தியா?
நானும் வரேன் ஆட்டோல.
ஏறுப்பா ஏறுப்பா.
இருங்கண்ணே, எப்படி உங்க ஆட்டோவுக்கு பத்து பேர் வேணுங்களா?
ஆமா.
நான் ஒன்பதாவது ஆளா ஒரு ஆளை ஏத்தி விட்டு நான் பத்தாவது ஆளா இருக்கிறேனே.
ஆ, அட போற வழியில ஏறுவாங்கப்பா.
ஆனா போற வழியில லேட் ஆகும்ண்ணே, நான் உங்களுக்கு இங்கே ஏத்தி விடுறேன்.
அப்படியா? சரி ஏற சொல்லு.
இருங்க. ஏய் எங்க அப்புறம் நீங்க ஊர்ல போய் என்னத்த பண்ண போற?
ஊருக்கு போறேனே.
இதுல ஏறி எங்கேயாச்சும் போய் இறங்கு போ. அண்ணா ஏத்தியாச்சு, நான் பத்தாவது ஆளு.
சரி ஏறுப்பா.
நான் பத்துனே, நான் பத்து.
சரிப்பா. அட சரிப்பா ஏறுப்பா.
யோயோ, என்னய்யா என் பொண்டாட்டி மேல உட்கார்ற?
அடச்சி
என்னையா அது உட்கார விட மாட்டேங்கிறாங்க?
யோ, சேர ஓட்டனா அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான் உட்காரணும். போன வாரம் என் பொண்டாட்டி மடியில எட்டு பேர் உட்காந்தாங்கய்யா. இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு, வெயில் வேற.
அதானே, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா.
கிளம்பட்டுமாயா?
கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும். மனுஷனா இருந்தா ஒருத்தரை ஒருத்தரை அரவணைச்சு போகணும். அப்படிலாம் கொதிச்சு பேசாதீங்க. அண்ணா நிப்பாட்டுங்களா? அண்ணா இங்கே அண்ணா நிப்பாட்டு நிப்பாட்டு பாட்டு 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 பாட்டு. ஆ பாரு, இறக்கு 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 இறக்கு. ஆயா ஆயா வா வா. ஒன்னு ரெண்டு காசு கொடு, காசு கொடு, அண்ணன் காசு கொடு, அண்ணன் காசு கொடு. ஆ ஆ ஆ போங்கண்ணே போங்க போங்க போங்கண்ணே போலாம் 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 போலாம். Right right. அண்ணா இங்க நிப்பாட்டுங்களா? இறக்க போறாங்க. நிப்பாட்டு பாட்டு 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 பாட்டு. இறக்கு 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 இறக்கு. காசு கொடு, காசு கொடு அண்ணா, காசு கொடுயா. வாண்டிங்களாண்ணா? ஆ ஆ போலாம்ண்ணா போலாம்ண்ணா போலாம்ண்ணா.
யோ, இடம் தான் காலி ஆயிடுச்சு, எதிர்க்க உட்கார வேண்டியது தானே?
போடு போடு. அட இருமா, அந்த வந்துருச்சுல. ஏமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கம்மா. நிப்பாட்டு பாட்டு பாட்டு பாட்டு. ஆ இறக்கு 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 இறக்கு. ஆ இறக்கு இறக்கு. காசு கொடுமா, காசு கொடுமா.
மூஞ்சிய பாரு.
அடிச்சண்ணா என் பொண்டாட்டி மடி மேல உட்காந்துறியா?
இடம் இல்லையா?
நல்ல சவாரி ஏத்தனையா?
ம் ம் பங்கப்பிரி பங்கப்பிரி. மணி ஆகி போச்சு. பங்கப்பிரி.
என்ன பங்கு?
என்ன பங்கா? என்ன ஆட்டோ இது?
சேர் ஆட்டோ.
சேர் ஆட்டோன்னா என்ன?
நீ தான் சொல்ல.
நான் சொல்லவா? ஓ ஒன்பது பேர் ஏறுறாங்கல்ல, அவங்க பூரா பணத்தை வசூல் பண்ணி அதை சரி பங்கா பிரிச்சு பத்தாவது ஏறவனுக்கு சரி பாதியா கொடுக்கறதுக்கு பதிலா சேர் ஆட்டோ. எல்லாத்தையும் விசாரிச்சு தான் வண்டியில ஏறி இருக்கான். ஏதோ எங்கிட்ட டீலா விடுற காசை குடியா என் ஜீன்ஸ்
ஏயா, குடும்பத்துல இருக்க முப்பத்தி மூணு பேரும் கையெழுத்து போட்டு பேங்க்ல நாயை விட கேவலமா லோ லோன் அலைஞ்சு லோன் வாங்கி அதையும் சரியா கட்ட முடியாம ஆட்டோ இப்ப தூக்குவானோ அப்ப தூக்குவானோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு. உனக்கு பங்கு கேக்குதா? போடா உள்ள, போடா உள்ள.
உள்ள என்ன என்ன என்னமோ லாக்கப்புக்குள்ள பத்துற மாதிரி சொல்ற.
எனக்கு தான்டா லாக்கப் உள்ள. போடா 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 போடா.
அம்மா! ஐயோ இந்த அவஸ்தைப்படுறானே. ஐயோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆட்டோல பங்கு கேக்குறாயா?
பங்கு நான் தாயா கேட்டேன்.
நீ எப்படி இங்க வந்த?
முதல் குத்துல நான் வெளியே வந்துட்டேன், மிச்ச குத்துல ஆட்டோவை தான் குத்திக்கிட்டு இருந்த நீ.
ஆட்டோவையா?
ஆமா கேன மூதேவி, ஒரு மனுஷனை அடிக்கும் போது கண்ணை மூடிக்கிட்டு அடிக்க கூடாதியா? கண்ணை திறந்துக்கிட்டு அடிச்சா தான் தெரியும். மூடிக்கிட்டு அடிச்சா அடிபடாத மேல விழும் அர்த்தமா? ஆமா, உன்கிட்ட பங்கு கேட்டா தர முடியும் சொல்லு, இல்ல தர முடியாதுன்னு சொல்லு. அதை விட்டு இப்படி சிறுபிள்ளைத்தனமா நடக்கிறீ.
தர முடியாதுடா.
தர முடியாதுன்னா உன்னை விட்டுருவேனா நானு?
நீ என்ன விட மாட்டியா? நான் ஒன்ன விட்டா தரடா, நான் ஒன்ன விட்டா தரடா.
கடப்பாறையா?
டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்.